சில தப்சீர்கள்ல என்ன எழுதுறாங்க, யஃகூப் அலைஹிஸ்ஸலாம் இந்த மாதிரி நேரத்தில் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு தானே சொல்லணும். ஏதாவது இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா, மகனை காணோம், பொருளை காணோம், மவுத்து, ஏதாவது விபத்து, உடம்பு சரியில்லை, இப்படி என்ன நடந்தாலும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்ற வார்த்தை தானே இருக்கு. அதை சொல்லாம யா அஸஃபா அலா யூசுப், யூசுஃபுக்கு ஏற்பட்ட கை சேதமேன்னு சத்தம் போடுறது எந்த வகையில சரியா இருக்கும் அப்படின்னு சில தப்சீர்களில் எழுதியிருக்கிறார்கள். அதற்கு மற்ற மார்க்க விரிவுரையாளர்கள் பதில் தள்ளுகிறார்கள். என்னன்னா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பது இந்த உம்மத்துக்கு மாத்திரம் அல்லாஹு தாலா கொடுத்தது. முந்தின உம்மத்துகளுக்கு அந்த வார்த்தை கற்றுத்தரல. முந்தைய உம்மத்துகளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி தரல. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தாகிய நமக்கு மட்டும்தான் அழகான அந்த வார்த்தை. அந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்ங்கிறது இந்த உம்மத்துக்கு தான். அது முந்தைய உம்மத்துகள்ல இல்லை. இருந்திருந்தா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மகன் காணாம போயிட்டாரு, மகன் அங்கேயே இருந்துட்டாரு, மகன் உங்கள்கிட்ட வரல, யூசுப் இல்லை, அல்லது யூசுப் கொன்னுட்டாங்க, எந்த செய்தி கிடைத்தாலும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா அவர் சொல்லல. யா அசஃபா அலா யூசுப், யூசுஃபின் மீது ஏற்பட்ட கை சேதமேன்னு சொல்லிட்டு அவருக்கு அழுக ஆரம்பிச்சிட்டார்.